தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி திரைப்படம் ஹிஜ்ரா ஆஸ்கார் விருதுக்கு தேர்வு. சவுதி திரைப்பட ஆணையம் சவுதி இயக்குனர் ஷஹத் அமீன் இயக்கிய ஹிஜ்ரா என்ற திரைப்படம் வரவிருக்கும் 98வது ஆஸ்கார் விருதில் சிறந்த சர்வதேச திரைப்படம் பிரிவில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த தேர்வு சவுதி திரைப்படத்துறையின் முன்னணி இயக்குநர்கள் மற்றும் நிபுணர்கள் அடங்கிய குழுவின் ஆலோசனை மற்றும் வாக்களிப்பின் மூலம் ஆஸ்கார் அகாடமி தரநிலைகளுக்கு ஏற்ப மேற்கொள்ளப்பட்டது. அல் உலா, தபூக், நியோம் மற்றும் ஜித்தா உள்ளிட்ட 9 பிரதேசங்களில் படம் படமாக்கப்பட்டுள்ளது. இது பெண்களின் தலைமுறை அனுபவங்களையும் அடையாளத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு கலைநயமான சினிமா முயற்சியாகும். இந்த படம் உலகம் முழுவதிலுமிருந்தும் பல திரைப்படங்களுடன் போட்டியிடும். வெற்றியாளர் அறிவிப்பு 2026 மார்ச் மாதம் லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள டால்பி தியேட்டரில் நடைபெறும் 98வது ஆஸ்கார் விருது விழாவில் அறிவிக்கப்படும். ஹிஜ்ரா திரைப்படம் இதற்கு முன் 2025 ஆகஸ்ட் 27 முதல் செப்டம்பர் 6 வரை நடைபெற்ற 82வது வெனிஸ் சர்வதேச திரைப்பட விழாவின் ஸ்பாட்லைட் போட்டி பிரிவிலும் திரையிட தேர்வாகியிருந்தது.